ஹாய் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம அரைக்காசு அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அருள்மிகு பிரகதாம்பாள் திருக்கோயிலுங்க. கோகர்ணேஸ்வரர் திருக்கோயில்னு சொல்கிறாங்க. திருக்கோக்கர்ணம் புதுக்கோட்டை மாவட்டமில் இருக்குங்க. புதுக்கோட்டையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் அமைஞ்சிருக்குது. இங்கே பிரகதாம்பாள் அப்படிங்கிற அம்மன் தான் அரைக்காசு அம்மனாக அழைக்கப்படுறாங்கங்க. தொலைந்த பொருட்களை மீட்டி தரும் சக்தி வாய்ந்த அம்மன் அரைக்காசு அம்மன் சொல்கிறாங்க. சிவபெருமான் காமதேனுக்கும் சாப விமோக்ஷனம் அருளிய தலமும் இதுதாங்க. வேற எங்குமே இல்லாத ஒரு இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் மாடி இருக்குதுங்க. மாடியில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட அருள் பாலிக்கிறார். இது ஒரு குடவரை கோயில் மாதிரி தாங்க இருக்குது. அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு சுற்றி வரும்போது பார்த்தா ஃபுல்லாக ஒரு குகையில் உள்ளார நுழையிற மாதிரி தான் இருக்குது. அங்கே தான் ஒரு அல் நிறைய சன்னதிகள் இருக்காங்க. முக்கியமாக அங்கே வந்து மகா கணபதி, கோகர்ணேஸ்வரர், கங்காதரர் இவங்களோட சன்னதிகள்லாம் இருக்குங்க. நடராஜர் எல்லா கோயில்கள்லேயும் இருக்கிற மாதிரி சந்திரன், சூரியன், துர்க்கை அம்மன், நடராஜருக்குன்னு எல்லாத்துலேயுமே இவர் வந்து தண்டாயுதபாணி எல்லாத்துக்குமே சன்னதிகள் தனித்தனியாக வச்சுருக்குறாங்க. ரொம்ப அழகான ஒரு கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு போகிறேன். ரொம்ப நல்லாவும் இருந்தது. இந்த கோயிலில் கீழே தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மேலே நடந்து வர மாதிரிலாம் இருக்குங்க. அப்புறம் தான் மகா கணபதி, கோகர்ணேஸ்வரர் பார்க்குறோம். அங்கேருந்து திருப்பி படி ஏறி வந்தால் தான் முருகரை பார்க்குறோம். முருகரை பார்த்துட்டு அந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சுனை ஒன்று இருக்குங்க. இதுவும் ரொம்ப நல்ல விசேஷமான தீ சுனை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மன் கோயிலில் விஜயநகர பேரரசு ஒரு முக்கிய ஆவணத்தை இழந்ததை தொலைச்சிட்டாருங்களாம். அதுக்கப்புறம் இந்த பிரகதாம்பாள் அம்மனை வேண்டி ஆவணம் கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அவரோட நன்றியை தெரிவிக்கும் விதத்தில் அரைக்காசு நாணயத்தோட ஒரு பக்கத்தில் பிரகதாம்பாள் படத்தை பொறிச்சு பண்டிகை காலங்களில் அந்த நாணயங்களை குடிமக்களுக்கு விநியோகம் செய்திருக்கிறாருங்க. அதிலிருந்து அரைக்காசு அம்மன்னு அழைக்கப்படுறாங்கங்க. அப்புறம் மக்கள் வந்து வெல்லம் வந்து வச்சு படைக்கிறாங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, அவங்க தேடின பொருள் கிடச்சதுக்கப்புறம் வெல்லம் வைக்கிறாங்கங்க. இதுதான் அவங்களோட பிரார்த்தனையை வச்சுருக்குறாங்க. இந்த கோ இங்கே தான் முருகர் சன்னதியும் இருக்குங்க. ரொம்ப அழகான கோயிலுங்க. நாங்கள் ஒம்பது மணிக்கெல்லாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். நாங்கள் அதனால் நல்லா பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது, நல்லா தரிசனம் பண்ணோம். இங்கே காமதேனுவுக்கும் வந்து சாப விமோக்ஷனம் அருளிய தலமுன்னு சொல்கிறாங்கங்க. காமதேனு வந்து கீழே ஒரு சாபம் வாங்கி இந்திரனால் சாபம் பெற்று பூலோகத்துக்கு வந்து அப்புறம் சிவபெருமான் வந்து காசி தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இவருக்கு அபிஷேகம் பண்ண சொல்லி பண்ணி சாப விமோக்ஷனம் பெற்றாருங்களாம். பிரகதாம்பாள் பற்றி பார்த்தோங்க. Thanks for வாட்சிங் Teena Raja.